நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவை எப்படியாவது படுத்த படுக்கை ஆக்கணும், இலக்கியா இதுக்கு மேல எழுந்து நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சதி வேலை செய்யறதுக்காக சாப்பாட்டுல பாய்சனை கலந்துடுறாங்க. யாரா அந்த சதிகாரியா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சொர்ணாக்கா. என்னது சொர்ணாக்காவா? இந்த பேரை கேட்டாவே பல படத்துல அப்படியே சும்மா கதி கலங்குற மாதிரி எல்லா விஷயத்தையும் செஞ்ச சொர்ணாக்காவாடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, அந்த சொர்ணாக்காவோட சின்ன மக சொர்ணாக்கா, இவ சின்ன சொர்ணாக்கா. இந்த சொர்ணாக்கா என்ன பண்ணான்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க சாப்பிடுற சாப்பாட்டுல பாய்சனை கலந்து விட்டுறாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட இலக்கியா சாப்பிடுற மாதிரியே ஒரு பிட்டை போட்டு சாப்பிடாம நைஸா எழுறாங்க. உடனே ஏண்டி மவளை வாட்டி இப்போ உன்னை அடிக்கிறான் பாரு அடி, இவ்வளவு திமிரு தான் என் தலைவன் எஸ்எஸ்கே கூட நீ போட்டி போடுவோம், உன் புருஷன் ஜெயிப்பாங்க, உங்களை உயிராடே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் உள்ள அனுப்பிச்சுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்கு போறா ஒரு அடி. அந்த சமயத்துல கையை பிடிச்சி பலான்னு ஒரு அடி விடுறாங்க நம்ம இலக்கியா. ஏய் என்னடி நான் மயக்கம் போட்டேன்னு நினைச்சு தப்பா நினைச்சிட்டியா, நான் மயக்கம் போடல, ஒரு ரவர் கொட்டையும் போடல, இப்ப வைக்கிறேன்டி உனக்கு மாவேலியா அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா ரெண்டு போட அவர் ரெண்டு போட மாத்தி மாத்தி போட சண்டல அப்படியே ஜெயில் வார்டன் வந்து ரெண்டு பேரையும் ரெண்டு போட உடனே இலக்கியா பக்கம் தான் நீதி இருக்குன்னு நல்லாவே தெரியும். உடனே அந்த சொர்ணாக்காவை பிடிச்சி அடி அடின்னு அடிச்சு இந்த ஜெயிலை விட்டு வேற ஜெயிலுக்கு மாத்தி விட்டுறாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம எஸ்எஸ்கே அப்படியே சும்மா செவுத்துல நாலு குத்து குத்திறாரு. என்னடா இவனுக்கு மனுஷன் இப்படி ஆகி போயிட்டான், இந்த அளவுக்கு கஷ்டம் இருக்கலாம் மனுஷனுக்கு, ஆனா இவ்வளவு கஷ்டம் இருக்க கூடாதா சாமி அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஃபீல் பண்ணி ஒரு பக்கம் எமோஷனலா பேசுறாரு. நானும் எந்தெந்தவோ பண்றேன் எது எதுவோ பண்றேன், ஆனா எது பண்ணாலும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேது, எல்லாமே ஃபிளாப்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண இருக்காப்ல. ஏன்பா எஸ்எஸ்கே நீ அப்பா இது இவ்வளவு ஃபீல் பண்ற, பரவாயில்லையாப்பா, இப்படி ஃபீல் பண்ணா நீ சீக்கிரம் பழிச்சுவேப்பா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு ஒரு பக்கம் எங்கொத்தமா உங்கொத்தமா யார நானும் குத்தம் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவ போன்ல இருந்தானே இப்ப ஆடியோ அதெல்லாம் போயிடுச்சு. அதை வந்து கோர்ட்ல காட்டாங்க. கோர்ட்ல இருந்தானே இப்ப தீர்ப்பு வந்து நம்ம இலக்கியாவுக்கு சாதகமா வந்துருச்சு. இனிமே ஒண்ணும் பண்ண முடியுமா? எதுவும் பண்ண முடியாது. சோளமுத்தா போச்சா போச்சு, அந்த கதி தான் இப்போ போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, வாழ்க்கையில நம்ம என்னதான் கண்டோம், எதை கண்டோம், இனிமே ஏதோ கண்ணா போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி ஒரு பக்கம் கதறி கதறி அழுதுன்னு இருக்காங்க. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் ரொட்டைனா போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம பைரவி இருக்காங்களோ அவங்க இருந்துன்னு எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தோம், ஒன்றும் முடியல, அவங்க பருப்பு வேகலை. இப்போதைக்கு நம்ம இலக்கியா தான் winner, winner of the king of the maker அப்படின்ற மாதிரி நம்ம இலக்கியா தான் இப்போதான் கிங் ஆஃப் the maker. இப்போதைக்கு ஒன்றும் பண்ண முடியாம ஒரு பக்கம் திரு திருன்னு முழிச்சுன்னு இருக்காங்க. சரி பரவாயில்ல, இப்போ எதுவும் பண்ண முடியலன்னா நான் ஃபியூச்சர்ல பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் விட்டாலும் அதே சமயத்துல கரெக்டா நம்ம ஜட்ஜ் அம்மாக்குறாங்களோ அவங்க வந்து இலக்கியாவுக்கு சொல்லி அனுப்புறா, அதோ பாரு இலக்கியா, யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்கணுமோ அவங்கவுங்களுக்கு அப்படியே இரு, நல்லவங்களா இருக்கிறது தப்பு இல்லை, எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்கணும், நம்மளுக்கு கெடுதல் செய்யறவங்களுக்கு நல்லதா இருக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சேன்னா உன் வாழ்க்கை அப்படியே சும்மா சுத்திக்கிட்டே தான் இருக்கும், என்னைக்கு ஒரு இடத்துல நிக்காது. இப்ப கூட பாத்தியா நீ நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு யாருக்கு நினைச்சா அவன் தான் உன் மேல கேஸே கொடுத்துருக்கான். இதுதான் இப்படிப்பட்ட உலகம் தான் இந்த உலகம். இந்த உலகத்துல நீ எப்படி பொழைக்கணுமோ அப்படி நீ தான் பொழைச்சிக்கணும். அதை விட்டு இவங்க நொட்டை அந்த நொட்டை இந்த நொட்டைன்னு சொல்லிட்டு நீ சொல்லுங்கிறதுனால ஒண்ணுமே மாற போறதில்ல. அதனால புரிஞ்சுக்கோ தெளிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்வைஸை கொடுத்துட்றாங்க. இந்த அட்வைஸும் நல்லா தான் இருக்குங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ தெளிஞ்சுக்கோ நல்லா தான் இருக்கு. சரி ஓகே, இந்த அட்வைஸோட ஒரு பக்கம் நிறுத்தலாம்னு சொல்லிட்டு பார்த்தாலும் அப்படியே நிறுத்த முடியாது.
சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.